சபரிமலையில் தமிழக பக்தர்களின் வசதிக்காக தமிழக அரசின் சார்பில் விடுதி கட்ட முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னை பாடியில் உள்ள படவேட்டம்மன் கோவிலிலிருந்து சபரிமலை ஐயப்பன் கோவில் பக்தர்களுக்கு வழங்க முதற்கட்டமாக ஐந்து லட்சம் பிஸ்கட் பாக்கெட்டுகள் அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்த பணிகளை அமைச்சர் சேகர்பாபு தொடங்கி வைத்து பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது தமிழகத்திலிருந்து செல்லும் ஐயப்ப பக்தர்களின் வசதிக்காக சபரிமலையில் விடுதி கட்டவும் தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக குறிப்பிட்டார்.
தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த விடுதி கட்டுவதற்குண்டான இடத்தை கேட்டு துறையின் சார்பிலே ஏற்கனவே கடிதம் அனுப்பப்பட்டிருக்கின்றது. மீண்டும் நினைவூட்டல் நடைபெறும். திருப்பதியிலே கூட நமக்கு சொந்தமான ஒரு இடத்தில் ஏற்கனவே இருக்கின்ற அந்த குடியிருப்பை மேலும் விரிவுபடுத்தி கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று கட்டுவதற்குண்டான ஏற்பாடுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதுபோல் சபரிமலையிலும் தமிழ்நாடு அரசின் சார்பில் ஒரு விடுதி கட்டுவதற்குண்டான முயற்சிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வரும். தொடர்ந்து முயற்சித்து வருகின்றோம்.